PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1987இல் வெளிவந்த திரைப்படங்கள் மிக பிரமாண்டமான திரைப்படங்கள். மூன்று படங்கள் மோதிக்கொள்கிறது. உலகநாயகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன் விஜயகாந்த், இந்த மூன்று திரைப்படங்களும் ஒன்றாக திரையில் மோதிக்கொள்கிறது. எந்த திரைப்படம் முதலிடத்தில் உள்ளது என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம் எந்த திரைப்படம் முதலிடமிருந்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மனிதன். அக்டோபர் 21ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் SP Muthuraman. இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் சந்திரபோஸ். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் ரகுவரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படத்தில் இருக்க 5 பாடமே பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் தான் இண்டஸ்ட்ரி அளவில் மிக பேசப்பட்ட அளவுக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த மனிதன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு காட்சிகளும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக அமைச்சிருப்பார் SP Muthuraman அவர்கள். AVM production தயாரித்தில் இந்த திரைப்படத்தில் காமெடிக்கு காமெடிக்கு, ஃபைட்டுக்கு ஃபைட்டு, அப்படி ஒரு பிரம்மாண்டமான திரைப்படம். இண்டஸ்ட்ரி அளவில் மிக பிரமாதமாக பல திரையரங்கில் 100 நாளும் பல திரையரங்கில் 175 நாளும் கடந்து ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் தான் மனிதன் திரைப்படம். சூப்பர் ஸ்டார் அவர் கைவண்ணங்களில் கலக்கிய திரைப்படங்கள் இந்த திரைப்படம். ரோபினி அவர்களுக்கு முதல் திரைப்படமாக இருந்தாலும் நல்ல ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹிட்டை கொடுக்க அளவுக்கு பேசப்படும் அளவுக்கு ரோபினிக்கு ஒரு நல்ல இடத்தை கொடுத்த திரைப்படம் மனிதன் திரைப்படம் தான். மனிதன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு பாக்ஸ் ஆஃபீஸில் பயங்கர ஒரு ஹிட்டு கொடுத்தது. அன்றைய காலகட்டத்தில் வசூல் மன்னனாக திகழ்ந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நான் பார்க்க போகிறது 1987இல் வந்த நாயகன், அக்டோபர் 21ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மணிரத்னம். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இளையராஜா. இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் சரண்யா பொன்னுவண்ணன், ஜனகராஜ் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பாம்பேயில் ஒரு தாதாவை மையமாக வச்சு இந்த சென்னையில் இந்த திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது. மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம். மணிரத்ன இயக்கத்திலே இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக வேர்ல்டு லெவலில் பேசப்படும் அளவுக்கு நாயகன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. பல திரையரங்கில் இந்த திரைப்படம் 175 நாள் 200 நாள் கடந்து ஓடியுள்ளது. பாம்பேயிலே இந்த திரைப்படம் 170 நாள் கடந்து ஓடி மிக பிரம்மாண்டமாக வெள்ளி விழா கொண்டாடிய சிறந்த திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸிலே வசூலை அள்ளி கொடுத்த திரைப்படம். இண்டஸ்ட்ரி அளவில் மிக பிரமாதமாக ஒரு ஹிட்டு கொடுக்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் நாயகன் அமைஞ்சது. நாயகனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வசூல் சாதனையாக அடித்த திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் இரு தோற்றத்தில் நடித்திருப்பார்கள், முதுமையாகவும் இளமையாகவும். மிக அற்புதமான ஒரு திரைப்படம் என்றாலே நாயகன். இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டெல்லாம் பார்த்தா அடிச்சுக்க முடியாது. அந்த வேலு நாயக்கர் ஒவ்வொரு பாட்டுமே அப்படி நல்லா கொடுத்துருப்பாரு நமது இளையராஜா அவர்கள். அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக 1987இல் வெளிவந்த உழவன் மகன். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் அரவிந்த் ராஜ். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் மனோஜ் கியான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராதா ராதிகா போன்ற பிரபலமான சூப்பர் ஸ்டாராக நடித்திருக்கும் அன்றைய காலகட்டத்தில் இருவருமே போட்டியாக நடித்த திரைப்படங்களில் இந்த திரைப்படங்களில் மிக பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் இருவேடத்தில் எம்.என். நம்பியார் சாமி அவர்கள், செந்தில் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பாட்டெல்லாம் அடிச்சிக்க முடியாது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு உழவர் மகனில் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடை, அதுபோல் அந்த ரேக்லா ரேஸ் இந்த திரைப்படத்தில் இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரபலமான ஒரு திரைப்படம் என்றாலே முதல் பாட்டில் வர ஒரு ஆஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா அந்த ரேக்லா ரேஸ் தான் அந்த படத்தோட. அடுத்த கிளைமேக்ஸ் காட்சியில் வர ஆஃப் அன் ஹவர் பார்த்தீங்கன்னா எதுவுமே மிஸ் பண்ணாமல் எடுத்திருப்பாங்க. உழவன் மகன் இந்த திரைப்படம் விவசாயிகள் மக்களிடையே நல்ல வரவேற்பை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனையும் கொடுத்தது. அன்றைய காலகட்டத்தில் வசூல் அள்ளி கொடுத்தது. 175 நாள் மதுரை திரையரங்கில் ஓடி மிக வெள்ளி விழா கொண்டாடிய இந்த திரைப்படம் தெலுங்கு மற்றும் கன்னடா போன்ற பல மொழிகளிலும் இந்த திரைப்படம் 100 நாள் கலவி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. உழவன் மகன் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டு. எம்ஜிஆர் அவர்கள் இந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு கேப்டனை பாராட்டியுள்ளார். இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுத்தது. இந்த மூன்று திரைப்படங்களும் பார்த்தீங்கன்னா மனிதனும் இண்டஸ்ட்ரி அளவில் கிட்டு, நாயகனும் கிட்டு, உழவன் மகனும் அதுக்கு ஈக்குவலாக வெற்றியை கொடுத்துள்ளது. டைரக்டர் இயக்குனருமாகிய அரவிந்த்ராஜ் அவர்களே ஒரு இதில் சொல்லியிருக்கிறார் இந்த பேட்டியில், நாயகன் மனிதனை விட உழவன் மகன் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறது. மனிதன், நாயகன், உழவர் மகன் மூன்றுமே ஈக்குவலான ஒரு வெற்றி தான். இருந்தாலும் இண்டஸ்ட்ரி அளவில் பேசப்படும் மனிதன் படம் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் உழவன் மகன் மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று டைரக்டர் இயக்குனர் அரவிந்த்ராஜ் கூறியுள்ளார்.